என்கிட்ட இருந்து அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு trichy sp varunkumar ips இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. சமீபத்தில், அதாவது நேற்றைய தினம்தான் அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் 54 IPS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழக அரசு நேற்று உத்தரவிட்டது. அதில் 13 பேருக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. trichy sp Varunkumar மற்றும் அவரது மனைவி வந்திதா பாண்டே IPSக்கு DIGயாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. வருண்குமார் திருச்சி சரகத்திலும் வந்திதா பாண்டே திண்டுக்கல் சரகத்திலும் DIGயாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ள varunkumar ips சமூக வலைதளமான இன்ஸ்டாவில் ஸ்டோரி அண்ட் போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல என்கிட்ட இருந்து அவனை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ரஜினி படத்தினுடைய ஒரு டயலாக போஸ்டாக போட்டிருக்கிறார். இது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வருண்குமாருக்கு இடையே தொடர்ந்து வார்த்தை மோதல் இருந்து வருகிறது. சமீபத்தில் காவல்துறை மாநாட்டில் கூட நாம் தமிழர் கட்சியை வைத்து வருண்குமார் பேசியிருந்தார். இது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக வருண்குமார் குற்றவியல் நீதிமன்றத்தில் தங்கள் மீது அவதூறு பரவுவதாக தாக்கல் செய்த மனுவை கோர்ட் விசாரிக்கலாம் என்று உத்தரவிட்ட நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தது. இது தொடர்பாக சீமானுக்கும் வழக்கு விவரங்கள் அனைத்தும் அனுப்பி வைத்து விரைவில் அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலரும் விலகி வந்த நிலையில் தற்போது வருண்குமாருக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடையே சற்று கலக்கத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி வருண்குமார் இது போன்ற இன்ஸ்டா ஸ்டோரி மூலம் யாருக்கு எச்சரிக்கை விடுக்கிறார் என்ற நெட்டிசன்கள் அவரிடம் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தற்போது இந்த இன்ஸ்டா ஸ்டோரி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அண்ணன் நான் இருக்கேமா அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உறுதுணையாக தன்னுடைய தங்கைகளுக்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ரொம்பவே வேதனையோடும் உருக்கமாகவும் தான் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி வெளியிட்டிருக்காரு. அப்படி இதுல இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எதற்காக இந்த திடீர் கடிதம், அதுவும் முதல் முறையாக கைப்பட விஜய் எழுதி இருக்கக்கூடிய கடிதம், இதெல்லாம் எதற்காக அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல அன்பு தங்கைகளை அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். தமிழகத்தில் கல்வி வளாகம் முதல் கொண்டு ஒவ்வொரு நாளும் தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் அப்படின்னு பல்வேறு வன்கொடுமைகளை பார்த்து ஒரு அண்ணனா உங்க அண்ணனா மன அழுத்தத்திற்கும் சொல்ல முடியாத வேதனைக்கும் நான் ஆளாயிருக்கேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக தன்னுடைய வேதனையை பதிவு செய்திருக்கார். அதை தாண்டி ரொம்பவே கோபமாக சில கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார். யாருக்கிட்ட போய் உங்க பாதுகாப்பை கேட்பது? நம்ம ஆண்டுகிட்டு இருக்க ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் அதுல எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அதற்கு தான் இந்த கடிதம். எல்லா சூழல்லையும் நிச்சயமா உங்களோட நான் உறுதியா நிற்பேன், அண்ணனாகவும் ஆணாகவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எதை பத்தியும் கவலை இல்லாம கல்வியில கவனம் செலுத்துங்க, பாதுகாப்பான தமிழகத்தை பார்த்தே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான உத்தரவாதத்தை நாம் எல்லோரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வெளிநபர் ஒருவரால் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் பல கட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் போதிய பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே சீரியஸாக மாறுது. உள்ளே வரும் யாரையும் சரியாக பரிசோதிப்பதில்லை, வகுப்பறையிலும் சில நிகழ்வுகளும் சரியில்லை அப்படின்னு மாணவ மாணவிகள் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். ஒரு கட்டத்தில் ஆளுநர் RN Ravi நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்டோரிடம் கருத்துக்களை பெற்றிருந்தார். மாணவ மாணவிகள் பாதுகாப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியிருக்கிறார். தற்போது பாதுகாப்பிற்காக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை செய்ய தேசிய மகளிர் ஆணையம் நேரில் வரவுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரித்து உரிய இழப்பீடு வழங்கவும் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில தான் இன்று விஜய் உருக்கமாக தன்னுடைய வேதனையையும் கோபத்தையும் பதிவு செய்திருக்கிறத பார்க்க முடியுது. இளைஞர்கள் மத்தியிலும் தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியிலும் இந்த கடிதம் அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கு. ஆளும் அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவராக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இருக்கிறார் அப்படின்னு அவங்க தன்னுடைய தலைவரை கொண்டாடி கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. இது ஒரு புறம் இருக்க, 2026 தேர்தலை துவங்குவேன், அரசியலை துவங்குவேன், சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வேன் அப்படின்னு விஜய் தரப்பில் சொல்லியிருந்தாலும் கூட அது வரைக்கும் களத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டீங்களா, களத்தில் இறங்கி போராட மாட்டீங்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் அவர்கள் மீது முன்வைக்கப்படுது. குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக அதிமுக போராட்டத்தை அறிவித்து தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். அதே போல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போராட்டத்தை அறிவித்திருந்தார். இப்படி எதிர்க்கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பை பகிரங்கமாக கடுமையாக தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் முகமாக விஜய் மட்டுமே இருந்து வருகிறார் அப்படிங்கிறது அரசியல் நோக்கர்களுடைய விமர்சனமாக இருப்பதையும் மறுக்க முடியாது.